இன்றைய vedhavakku. கடந்த சில நாட்களாக ஆலயம் செல்லும்பொழுது நாம் பின்பற்ற வேண்டியதான முக்கியமான காரியங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அவைகளை நாம் முதலாவதாக பார்த்தோம். நாம் ஆலயம் செல்லும்பொழுது அல்லது தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாம் கடந்து போகும்பொழுது, சபைக்கு போகும்பொழுது, தேவ பிரசன்னத்தை நாம் நெருங்கும் பொழுது நம்மை தாழ்த்தி தாழ்மையுடன் வர வேண்டும் தேவ சமூகத்துக்கு என்று நாம் பார்த்தோம். இரண்டாவதாக, சகோதரனுடன் ஒப்புரவாகி வர வேண்டும். தேவனுடைய சமூகத்துக்கு வரும்பொழுது நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரி, நம்மளோட பழகுதான பேசுகிறதான மக்களோடு கூட நாம் ஒப்புரவாகி அவர்களோடு கூட மனஸ்தாபம் இல்லாதபடிக்கு ஒப்புரவாகி மனத்தாழ்மையோடு கூட வர வேண்டும் என்று பார்த்தோம் கடந்த 2 நாட்களாக. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறதான அவருடைய மூன்றாவது குறிப்பு, ஒரு மனதுடன் கூடி வர வேண்டும். அதாவது நம்முடைய சபை பாஸ்டர், மூப்பர், விசுவாசி, ஊழியர்கள் என அனைவருடனும் கூட ஐக்கியமாக கூடி வர வேண்டும், ஒரு மனதோடு கூட கூடி வர வேண்டும் என்று இங்கு பார்க்கிறோம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதான வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 2ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. இது தன்னார்வமான அன்பின் வெளிப்பாடு, ஒரு மனம் கூடி வாழும் வாழ்வு. இதை யாரும் கட்டாயப்படுத்தப்படவில்லை. இது தேவனுடைய ஆவியானவருடைய ஒருமானப்பாட்டை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது, இணைக்கிறது என்று இங்கு பார்க்கிறோம். அந்த அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒருவராகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லிக்கொள்ளவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. திரள் விசுவாச கூட்டமும் ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். இவர்கள் ஒரே இரத்தத்தால் கழுவப்பட்டதையும் மீட்கப்பட்டதையும் உணர்வில் கொண்டார்கள். வேறுபாடு இவர்களிடத்தில் காணப்படவில்லை. ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் போல இவர்கள் காணப்பட்டார்கள். எனவேதான் இவர்கள் தங்களிடத்தில் உள்ள அனைத்தையும், எந்த ஒரு காரியத்தையும் பொருளையும் தனக்குரியது என எண்ணாமல் பொதுவாக அனைவரும் அதை அனுபவிக்க, அதன் மீது அதிகாரம் பெற அவர்கள் சகலத்தையும் பொதுவாக வைத்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். தனக்குரியது என்று எண்ணம் பேச்சு அவர்களுக்குள்ளாக பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள். அவர்கள் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாக இதனை செய்தார்கள்.
என்பதை கவனிக்கும் பொழுது அவர்கள் கிறிஸ்துவுக்குள் எப்படி வாழ்ந்தார்கள், கிறிஸ்துவை குறித்து ஒரே சிந்தையும் நோக்கமும் உடையவர்களாக இருந்ததோடு அவருடைய பணிவையும் அவருடைய சக விசுவாசிகளையும் தங்களை போன்றே அவர்கள் நேசித்தார்கள் என்பதை இங்கு பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது முக்கியமாக 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16 வசனங்களை வாசிக்கும்போது 18 வரை வாசிக்கும்போது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம், நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் இவ்வளவு ஆஸ்தி உடையவனாக இருந்தும் தன் சகோதரனுக்கு குறைச்சலுண்டு என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்கு தேவ அன்பு இல்லை, அவனுக்குள் தேவனுடைய அன்பு நிலை கொண்டிருக்கவில்லை என்றுதான் இங்கு பார்க்கிறோம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடன்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். தேவனுடைய அன்பு நமக்குள்ளே இருக்குமே ஆனால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நாம் ரட்சிக்கப்பட்டிருப்போம் என்று சொன்னால், அந்த கிறிஸ்துவனுடைய குணம், கிறிஸ்துவனுடைய கிரியை, கிறிஸ்துவனுடைய அன்பு நம்மிடத்திலே காணப்படும். தேவன் எப்படியாக தன்னுடைய குமாரனையே சாக கொடுத்தார். யாருக்காக? மனுக்குல மக்களுக்காக, நமக்காக. பாவத்திலும் சாபத்திலும் இருந்தால் நம்மை மீட்கும்படிக்காக, தன்னுடைய குமாரனையே மரிக்கும்படிக்காக, ஜீவனை கொடுக்கும்படிக்காக அவர் அன்பை வெளிப்படுத்தி காண்பித்தார். அதே போல நாமும் நம்முடைய ஜீவனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மற்றவர்களுக்கு நாம் இறங்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், கிரியையிலே அதை நாம் காண்பிக்க வேண்டும். எவ்வளவு நம்மால் முடிந்தவர்களும் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்மிடத்திலே ஐக்கியம் உண்டாயிருக்கிறது, அன்பு உண்டாயிருக்கிறது, ஒருமனம் உண்டாயிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று இங்கு பார்க்கிறோம். பொதுவாக இது மேலோட்டமாகவே அநேக சபைகளில் காணப்படுகிறது. இன்றைய நாட்களில், இன்றைய காலகட்ட சபைகளில் அநேக இடங்களில் இது மேலோட்டமாகவே காணப்படுகிறது. ஒருமனமாக இருக்கிறோம், ஐக்கியமாக இருக்கிறோம் என்று மேலோட்டமாக சொல்வார்களே தவிர அவர்களுடைய கஷ்ட நஷ்ட வியாதி பலவீன அப்படிப்பட்டதான ஒரு தேவையான சூழ்நிலை வரும்பொழுது அவருடைய நிலை எப்படியாக இருக்கிறது. சிலர் கைவிடுகிறார்கள், சிலர் உதவி செய்கிறார்கள், சிலர் விசாரிக்கிறார்கள், சிலர் விசாரிக்காதபடிக்கு காணப்படுகிறார்கள். எனக்கு எதுக்கு இந்த வேலை, என்னுடைய குடும்பத்தை என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறார். ஒரு சிலர் தன்னுடைய உடைமைகளையும் கொடுத்து தன்னுடைய உழைப்பையும் கொடுத்து உதவி செய்கிறார்கள். உண்மையாகவே கிறிஸ்துவின் அன்பு, கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டதான அந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், நாமும் கூட அப்படியாக இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற்றவர்களாக நாமும் கூட நம்மை எப்படி எந்த அளவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேசித்தாரோ, நம் மீது ஐக்கியம் கொண்டாரோ, நம்மோடு கூட ஒரு மனமாக ஒரே நோக்கமாக இருந்தாரோ அதே போல் நாமும் கூட இருந்து செயல்பட வேண்டியது, இறங்க வேண்டியது, அன்பு கூற வேண்டியது, மனதுருக வேண்டியது அவசியமாக இங்கு பார்க்கிறோம். தேவன் கொடுத்ததினால் அன்பு கூறுகிறோமா? இல்லையே தேவன் கொடுக்கவில்லை என்றாலும் நாம் அன்பு கூறுகிறோமா? தேவன் கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று நாம் அறிந்திருக்கிறோம். அன்பு அவர் வெளிப்படுத்துவதற்கு தன்னுடைய குமாரனுடைய ஜீவனை கொடுத்து அதை வெளிப்படுத்தினார். அன்பே உருவாக வந்தவரும் அன்பே உருவாக தன்னை தந்தவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகினாலே அதை நாம் தொடர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். என்ன செய்தார் அவர், ஏன் செய்தார் என்று கூறுவதை பார்க்கிறோம். இது என்னுடைய வாழ்க்கைக்கு இது தேவையானது செய்தார் என்கிறதான எண்ணத்தோடு கூட நாம் செயல்பட வேண்டும். அப்படி செய்யும்பொழுது உண்மையாகவே தேவனுடைய அன்பு இரக்கம் நம்மிடத்திலே காணப்படும். நாம் கூட ஒருமனப்பட்டவர்களாக, ஐக்கியம் கொண்டவர்களாக காணப்படுவோம். விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவை வெளிக்கொண்டு வர, வெளிப்படுத்த சகல விசுவாசிகளையும் மக்களையும் அவர்களுக்காகவும் எல்லா மக்களும் ஆயத்தப்படும்படிக்காகவும் தான் இயேசு கிறிஸ்து மரித்தார். அதே போல் நாம் கூட மரிக்கவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதுவே அன்பின் சட்டம். இதையே கிறிஸ்துவும் கற்றுக் கொடுத்தும் இருக்கிறார். செய்தும் கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, அதை செய்தும் காண்பித்திருக்கிறார். அதுபோல தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தியதான அப்போஸ்தலர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் அன்பை கிறிஸ்துவை போல வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மிஷினரிமார்களும் அதே போல தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் அன்பை தன்னுடைய ஜீவனை கொடுத்து அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள், செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார்கள். விசுவாசிகளாகிய நாம் கூட விசுவாசம் உள்ளவர்கள், நாங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் என்று சொல்லிக்கொண்டு வாயிலே சொல்லிக்கொண்டு கிரியிலே இல்லை என்று சொன்னால் அது மிகவும் அந்த பரிதாபமாக காணப்படும். எனவே எந்த அன்பையும் குறித்து இங்கு ஒரு முக்கியப்படுத்தப்பட்டு பேசப்படுகிறதோ அதை நாம் கிரியிலே செய்து காட்ட வேண்டும். அன்பு அல்லது உபயோகமற்றது, நற்கிரியை இல்லாத அன்பு அது உபயோகமற்றதாக இங்கு காணப்படுகிறது. கிறிஸ்து சகல தேசத்தையும் சகல ஜனங்களுக்கும் நியாயம் தீர்க்க வரும்பொழுது நாம் செய்த அன்பற்ற கிரியைகளுக்கு தேவ அன்பு கூடியதற்கும் இங்கு அநேக வித்தியாசம் உண்டு. அன்பற்ற கிரியைகளுக்கும் பலனுண்டு, தேவ அன்புடன் கூடிய கிரியைகளுக்கும் பலனுண்டு நியாயத்தீர்ப்பு நாளிலே. ஆகினாலே நம்முடைய பலன் நியாயத்தீர்ப்பு நாளிலே அற்புதமாக காணப்பட, நம்முடைய கிரியைகள் அற்பமாக எண்ணாதபடிக்கு நாம் நம்முடைய வார்த்தையை கிரியையை பலனுள்ளதாக, உண்மையான அன்புள்ளதாக, எதையும் எதிர்பாராமல் அன்பை பரிமாறி செயல்படுவர்களாக நாம் காணப்படும். இதையே தேவையானதாக கூட காணப்படுகிறது. நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொடுத்து தாங்கி அவரிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. இதுவே மனதுருக்கமும் கூடி வருவதற்கான ஒரு காரியமாக இருக்குது. நாம் பாரபட்சம் பாராதபடிக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் உற்றார் உறவினர் என்று யாரையும் அது மையப்படுத்தி பார்க்காதபடிக்கு யாவரையும் கிறிஸ்துவின் இரத்தம், மீட்கப்பட்ட இரத்தம், கிறிஸ்துவனுடைய சரீரம், கிறிஸ்துவனுடைய அங்கம் என்றதான ஒரு உணர்வோடு கூட நாம் யாவரோடும் கூட ஐக்கியமாக அன்பாக உணர்வோடு கூட காணப்படுவோம். தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலயத்துக்கு நாம் வரும்பொழுது, தேவனுடைய சமூகத்துக்கு நாம் வரும்பொழுது, நாம் தொடர்ந்து பார்த்ததான நம்மை தாழ்த்தி சகோதரோடு கூட ஒப்புரவாகி ஒரு மனதோடு கூடி நாம் தேவனுடைய சமூகத்துக்கு ஆலயத்துக்கு வருவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே பெருத்த நன்மையை செய்து நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக அவரிடத்தில் கிட்டி சேர பரலோக பாக்கியத்துக்கு நாம் புத்திரராக மாற தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.